ஒரு வீட்டில் தீபம் ஏற்றுவதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் பார்த்தீங்கன்னா காலை மாலை இரண்டு வேளையும் தீபம் ஏற்றணும். ஒரு ஐந்தரை மணி கணக்கு. எல்லாரும் எத்தனை மணிக்கு தீபம் ஏற்றணும்னு கேட்குறாங்க. விளக்கேற்ற வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு. காலையிலேயே இருந்தாலும் ஐந்தரை மணி கணக்கு வச்சுக்கலாம், மாலையாக இருந்தாலும் ஐந்தரை மணின்னு கணக்கு வச்சுக்கலாம். இந்த தீபம் ஏற்றுவதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையான தீபம் ஏற்றுகிறார்கள். நீங்கள் நெல்லை பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் ஏற்றக்கூடிய ஒரு மரபு இருக்கு. சில பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் நாங்கள் இரண்டு தீபம் ஏற்றுவோம் அப்படிங்கிறாங்க. ஆக ஒரு தீபம் ஏற்றுவது என்பது மிக மிக முக்கியம். நீங்கள் வந்து ஒரு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா கிழக்கு திசை பார்த்து தீபம் ஏற்றணும். இதுவே இரண்டு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தீபம் கிழக்கு திசை பார்த்தும் இன்னொன்று வடக்கு திசை பார்த்தும் இருக்கணும். இப்படி தீபங்கள் ஏற்றுகிற போது அந்த தீபத்திற்குரிய ஸ்லோகம் தீபமங்கள ஜோதி நமோ நமன்னு சொல்கிறோம் பாருங்க. அந்த தீபத்துடைய ஸ்லோகத்தை சொல்லிட்டு வரும்போது நம்ம வீட்டில் வந்து ஒரு மகிழ்ச்சி அலை வர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் விலகும். ஆக தீபம் ஏற்றுவதுங்கிறது முக்கியம். எந்த வீடாக இருந்தாலும் காலை மாலை நேரத்தில் தீபம் ஏற்றணும். ஒரு தீபம், இரண்டு தீபம், அப்படிப்பட்ட தீபமும் நீங்கள் ஏற்றலாம். இது ஐந்து முக தீபம் ஏற்றுவதுங்கிறது ரொம்ப விசேஷமானது. அப்படி ஐந்து முக தீபம் ஏற்றுகிற போது எல்லா வகையான நன்மைகளும் குடும்பத்தை தேடி வரும். செல்வ செழிப்பு மிகுந்திருக்கும். மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா அந்த பஞ்சமுக தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத வீட்டில் செய்யலாம். இதில் குழப்பம் தேவையில்லை. ஒரு தீபம் ஏற்றக்கூடியவர்கள் தாராளமாக தீபம் ஏற்றலாம். ஏன்னா உங்களுடைய குடும்ப மரபு அப்படி இருந்தால் அப்படி தீபம் ஏற்றலாம், நன்மையே நடக்கும்.